ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க two K couple Mani Madhu.
Hi friends, நாங்கள் தான் உங்கள் two K couple Mani Madhu.
இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, நாங்கள் தம்பிக்கு ஒரு செயின் ஒன்று எடுக்கணும்னு சொல்லிட்டு. எந்த ஸ்டைலில் எடுக்கிறது, என்ன மாதிரி எடுக்கிறது அப்படின்னு ஒன்றுமே தெரியல. ஸோ ஓகே, அமௌண்ட்டு கையில் இருந்தாலும் ஏதாவது வேஸ்ட்டு செலவு ஏதாவது செலவு ஆகிட்டே இருக்குது, அதுக்கு இதுக்கு அப்படி இப்படின்னு அந்த காசு அப்படியே கை வச்சோம்னா அப்படியே மொத்தமாக அப்படியே கரைஞ்சிருது. சரி ஓகே, இருக்கும் போதே தம்பிக்கு
இப்பவே வந்து அதுல ஃபைவ் தௌசண்ட் எதுக்கு போச்சுனே தெரியல, அப்படியே போயிடுச்சு.
ஆ சரி இப்போலேருந்தே தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக
என்னன்னு தெரியல, எங்களால வந்து இப்ப ஆஃப்டர் மேரேஜ் வந்து சேவிங்னு எதையுமே எடுத்து வைக்க முடியாது.
எதுவுமே இல்லை. மேரேஜுக்கு முன்னாடி காசு இருந்துச்சு, அமௌண்ட்லாம் இருந்துச்சு, எதுக்கு செலவு பண்றோன்னு.
ஏன்னா நாங்க படிச்சதுல இருந்து எங்க மேரேஜ்ல இருந்து எல்லாத்துக்குமே நாங்க சேர்த்து வச்சிருந்த காசுல தான் எல்லாமே பண்ணணும். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்து எங்களால எதுவுமே வந்து சேர்க்க முடியல.
ஆனா மேரேஜுக்கு முன்னாடி வந்து காசு நிறைய இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து காலேஜ் தானே படிச்சோம். எங்க வீட்டுல காசு, எங்க வீட்டுல செகண்ட் இயருக்கு அப்புறம் தான் நாங்க இது பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் வீட்டுல பஸ்ஸுக்கு காசு கொடுத்துருவாங்க, அப்ப பாத்துக்கிட்டோம்.
அப்பவுமே நம்ம செலவு எல்லாமே நம்ம தானே பாத்துக்கிட்டோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் இயர் ஸ்டார்டிங்ல எல்லாம் வீட்டுல காசு கொடுத்துட்டு இருந்தாங்களா, அப்பெல்லாம் நம்ம ஓரளவுக்கு யூடியூப்ல சம்பாரிச்சிட்டு இருக்கும்போது
இல்ல இல்ல நம்ம நாங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே நம்ம நம்ம அப்படியே அமௌண்ட் வாங்குறத நிப்பாட்டிட்டு வண்டியில போ.
அமௌண்ட் வாங்க நிப்பாட்டிட்டும் போது அப்போ ஓரளவுக்கு நம்மகிட்ட அப்பவும் ஓரளவுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும் போது காசு எதுக்குடா செலவு பண்றோம்னு தெரியாமலாம் ஒரு காலத்துல செலவு பண்ணிட்டு இருந்தோம். போய் இப்போ காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இப்போ ஒரு நேரம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா இந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கோம்.
ஆனா நான் நல்லா சேவ் பண்ணுவேன் அமௌண்ட்.
காசு இருந்துச்சு, என்னடா செலவு பண்றது
ஆனா அப்பத்துல இருந்தே இவரோட ஒரு கேரக்டர் என்னன்னா, மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே அவர் அக்கௌண்ட்ல ஒரு நூறு ரூபா கூட வச்சிருக்க மாட்டாரு.
போய் ஒரு பொரோட்டா ஒரு பொரோட்டா இப்பவுமே அக்கௌண்ட்ல பாருங்க, என் அக்கௌண்ட்ல எப்பவுமே காசு இருக்காது. ஏன்னா நான் எப்பவுமே, நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்க.
ஒரு ஆனா அமௌண்ட் எல்லாம்
நான் எப்பவுமே ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வச்சிருந்தாலும் அது அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு செலவு சும்மா ஏதாச்சும்
சொல்லுவாரு, ஏ மது என் அக்கௌண்ட்ல இருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்க போகும்போது பார்த்தாங்கன்னா காலி பண்ணிருவாங்க இந்த அணி.
அது அப்போ இப்ப இவ காசு அதெல்லாம் கொடுக்கறது இல்லையா, அவங்க எல்லாம் பார்த்தா என்ன என்ன நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம என்கிட்ட வந்து காசு எப்பவுமே தங்காதுங்க. ஏன்னா அது இல்லாம எனக்கு ஏழரை சனி நடக்கும் நடந்துட்டு இருக்குன்றாங்க மீனராசிக்கு. அப்புறம் அது இல்லாம காசு இவன்கிட்ட தங்காது அது அப்படின்றாங்க. சரி, அதனாலே நான் காசு இப்போ மோஸ்ட்லி என்னோட அக்கௌண்ட்ல நான் எப்பவுமே வச்சுக்க மாட்டேன், எப்பவுமே வச்சுக்க மாட்டேன்.
இப்பன்னு இல்லைங்க, எப்ப கிட்டத்தட்ட எத்தனை ஒரு அஞ்சு ஆறு வருஷமாவே அவர் வச்சுக்கிறது இல்ல அமௌண்ட்.
இப்போ பஸ்ஸுக்கு நூறுரூவா, இப்போ நாங்கள் காலேஜ் போயிட்டு வரும்போது பஸ்ஸுக்கு நூறுரூவா ஆகுதுன்னு ஒரு எண்பது ரூபா ஆகுதுன்னு வைங்களேன், அந்த இருபது ரூபா அடுத்த நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய பேர் அப்படி யோசிப்பீங்க. நானும் அப்படி யோசிக்க மாட்டேன். அந்த இருபது ரூபாய் வந்து என்ன செலவு பண்ணலாம், ஏதாச்சும் வாங்கணுமே, ஏதாச்சும் சாப்பிடணும்.
ஆமா,
அதிகபட்சம் வீட்டுக்கு வரும்போது ஒரு ரூபா கூட இருக்காது, எல்லா காசும் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவேன். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அப்போ அப்போல்லாம் காசு நாங்கள் சேவிங் பண்ணுறதெல்லாம்
ஒரு தடவை ஏதோ தீபாவளி டைம்னு நினைக்கிறேன், காலேஜ் பஸ்ல போயிட்டு இருந்தோம் அப்ப.
அஞ்சு ரூபா கூட இல்லை எங்களுக்கு.
ம் அப்ப வந்து காலையில நான் வந்து நூத்தி ஐம்பது ரூபாயோ இரநூறு ரூபாயோ என்னமோ வச்சிருந்தோம் ரெண்டு பேரும் சேர்த்து.
அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். இருந்துச்சு, காசு இருந்துச்சு. ஆனா
இங்க பாருங்க, தம்பி கதை கேட்டுட்டு வந்துட்டு இருக்கா இருந்துச்சு. அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, போனஸ் பஸ்ல வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்டையும் போனஸ் வந்து அந்த மாதிரி ஏதோ காசு கேட்டாங்கன்ட்டு இவரு இருக்கு காசை எடுத்து கொடுத்துட்டாரு.
பஸ் டே கொண்டாடுவாங்கல்ல, இருந்த காசு மொத்தத்தையும் கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து சாந்தமணி பஸ்ஸுன்னு ஒரு பஸ் இருக்கு, திருப்பூர் டு கோயம்புத்தூர் போயிட்டு வரோம். அந்த பஸ்ல வந்து எங்களுக்கு ரெகுலர் சீட் எப்பவுமே எங்கள் ரெண்டு பேருக்கு. ஏன்னா கப்புல உட்காருவோமா, அதனால வந்து ஃபர்ஸ்ட் சீட் விட்டு செகண்ட் சீட். ஏன்னா ஃபர்ஸ்ட் சீட்ல ஃபுல்லாக பசங்களா இருப்பாங்க. அதனால நான் ஃபர்ஸ்ட் சீட் விட்டு செகண்ட் சீட் வந்து ரெண்டாள் உட்கார சீட். நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவுமே வேற யாருமே உட்கார மாட்டாங்க. ஸோ அதனால நான் இருந்த காசு எனக்கு நூறு இவளுக்கு நூறுன்னு பஸ் டேன்ட்டு இரநூறுவாய் கொடுத்துட்டேன். கடைசியில வீட்டுக்கு போகும்போது வெறும் அஞ்சு ரூபா தான் இருந்துச்சு.
அங்கிருந்து நாங்க காலேஜ்ல இருந்து திருப்பூர் வந்துட்டோம்.
வந்துட்டோம்
திருப்பூர்ல இருந்து திருப்பி வீட்டுக்கு வரக்கு அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
அப்ப வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அஞ்சு ரூபா தானே.
ஆ
அந்த அஞ்சு ரூபா இல்லாம இவருக்கும் இல்ல எனக்கும் இல்ல. பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருக்கோம், என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்பதான் யாரோ ஒரு ஃப்ரெண்டு நடந்து வந்தாங்க. இவருக்கு தெரிஞ்சப்ப யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க.
இருந்த அஞ்சு ரூபாய் இவட்ட கொடுத்துட்டு நான் பஸ் ஸ்டாண்ட்ல கிட்டத்தட்ட யாரா ஃப்ரெண்ட்ஸ் எவன்டா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பஸ் பஸ்லேயே உட்காந்து.
இவரு
ஏன்னா நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் திருப்பூர்ல வந்து நிறைய பேர் நிறைய காலேஜில் படிக்கிறாங்க. எப்படியும் ஆறு மணிக்குள்ள நிறைய பேர் பசங்க வருவாங்கன்னு தெரியும். சரி அவங்க கூட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே நிமிஷம், நாங்களாம் வண்டி நிப்பாட்டி தாங்க பேசிட்டு இருக்கோம், வண்டி ஓட்ட ஓட்டெல்லாம் பேசல.
இப்ப வந்து இவரு திரும்பி நான் எப்படி சொல்றது, அப்புறம் திரும்பி இவர் வந்து பஸ்ஸு காசே இல்லாம அந்த கண்டக்டர்கிட்ட சொல்லி வீட்டுல வந்து இறங்குனாரு. அந்த மாதிரி நிலைமையெல்லாம் எங்களுக்கு நடந்திருக்கு. அப்படி இருந்துமே நாங்க நிறைய அமௌண்ட் சேர்த்து வச்சோம். ஆனா ஆஃப்டர் மேரேஜ் வந்து எங்களால அமௌண்ட் வந்து சேர்க்கவே முடியல.
ஹலோ, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா மது வந்து அவங்க அம்மாட்ட போய் அமௌண்ட் வாங்குறக்கா போடா.
அதான்
அவங்க அம்மாவுக்கு எந்த அமௌண்ட்டுன்னு தெரியல. அப்போ அவ்வளோ வச்சிருக்கீங்களா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. அது ஒரு விஷயமா கொடுத்து வச்சிருந்தோம் நாங்கள், எங்கள் கையில இருந்து செலவாயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி மது வந்து அமௌண்ட் வாங்க போகிறோம். தம்பிக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை ஏதாச்சும். நான் இது வரைக்கும் தம்பி மூணு மாதத்துக்கு மூணு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வரைக்குமே தம்பிக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கல. வந்த ட்ரெஸ்ஸே அவ்வளோ அவ்வளோ பேர் வந்தாங்க பார்க்கறக்கு, அவ்வளோ ட்ரெஸ்ஸு. அதனால சரி நான் இன்னும் எந்த ட்ரெஸ்ஸும் எடுக்கல. ஒரு போன வாரம் தான் போயிட்டு தம்பிக்கு ஒரு மூணு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேர் வைப்பாங்களா அந்த டைமில் வந்து தம்பிக்கு அருணா கொடி, கொலுசு, அப்புறம் அந்த தொட்டில் அது இதுன்னு கொடுத்தாங்க. அப்புறம் பக்கத்து வீட்டில் அவங்க ரொம்ப க்ளோஸு. அப்புறம் அவங்க வந்து தம்பிக்கு அந்த கொலுசு மாதிரி அந்த காலில் போகிறது ஒன்று அந்த இதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நான் தங்கத்தில் தம்பிக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். ஃபஸ்ட்டாக போடணும், அது ஃபஸ்ட்டாக நம்ம தான் போடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. சரி ஓகே, அந்த காசு இருக்கும் போதே நம்ம ஏதாச்சும் வாங்கிக்கலாம், பேங்க்கில் போட்டு வைக்கலாம்னு நினச்சோம். பேங்க்கில் போட்டாலும் அந்த அளவுக்கு வட்டி இல்லை. சரி ஓகே நம்ம வேறு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்லாம் நிறைய நினச்சிட்டு இருந்தோம். சரி வேண்டாம், நம்ம நம்மளே இந்த மாதிரி அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கோம், தம்பிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி தம்பிக்கு ஒரு செயின் ஒன்று எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். தம்பிக்கு ஒரு நல்ல டிசைனில் பார்த்துட்டு நாங்களும் நிறைய டிசைன் தேடி பார்த்தோம். குழந்தைங்கள்லாம் போடுறது, இந்த குழந்தைங்கள்லாம் கோல்டில் போட்டிருக்கும் போது அந்த ட்ரெஸ் இல்லாமல் அந்த கோல்டுக்கும் அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. நான் நிறைய குழந்தை இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். சரி நம்ம பையனுக்கும் அந்த தங்கத்தில் செயின் வாங்கி போடணும், நல்லா மெலிசாக இருக்கணும், அந்த கழுத்துக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று நைட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி ஓகே டக்குன்னு யோசித்தோம். சரி தம்பிக்கு ஒரு செயின் எடுத்து போட்டுடலாம், என்னைக்கா இருந்தாலுமே அது யூஸ் ஆகும்.
ஏதாவது நம்ம வீடு வீடு கட்டும் போது இந்த மாதிரினா கூட அப்பப்போ ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ ஒரு செயின் எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். எங்களுக்கு பெரிய ட்ரீமே இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு சொந்த வீடு கட்டணும் பார்த்துட்டே இருக்கோம். கூடிய சீக்கிரம் இடம் ஒன்று வாங்கணும். லேண்டு பார்த்துக்கிட்டே இருக்கோம். கட்டின வீடு வாங்கலாமா இல்லை இடம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் பொறுமையாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னா அது ஒரு வீடு கட்டுறதா தான் இருக்கும். அதோட எங்களோட ட்ரீம் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிரும். எல்லாமே நாங்கள் நினச்சது எல்லாமே நாங்கள் சாதிச்சிட்டோங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு எங்களால் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு இருந்தோம். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே சம்பாரிச்சுட்டு இருந்தோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட சொல்கிறோம். மது இருந்தால் என்னால் நிறைய பேச முடியாது, ஏன்னா சிரிப்பாயிரும் அந்த மாதிரிலாம் இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் ஓரளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு பைக் வாங்கினோம். பைக் வாங்கினதுக்கப்புறமா அப்புறம் எனக்கு இந்த செயின், கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த செயின் ஒன்று வாங்கினோம். அப்புறம் அதுக்கு ஒரு கம்மல் வாங்கினோம். கொஞ்சம் எங்களோட தேவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணாங்க. நாங்கள் ரீல்ஸ் இந்த மாதிரிலாம் போட போட டிக்டாக்ல வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்தோம். அந்த டைமில் எங்களோட ஃபேஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் தெரிய வந்துச்சு. அதை வச்சு அப்புறம் ஃபேமிலி, எங்கள் ரிலேட்டிவ்ஸ், அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபுல்லாக தெரிய வந்துருச்சு. அப்புறம் காலேஜ் காலேஜ் வரைக்குமே அப்படியே ஃபுல்லாக நல்லா ஃபேமஸ் ஆகிட்டோம். அந்த டைமில் சரியான பீக்கில் இருந்தோம். அதுக்கப்புறம் பேன் பண்ணாங்க, இன்ஸ்டாகிராமுக்குள்ளே வந்தோம். அதே பீக் வந்து அப்படியே இன்ஸ்டாகிராமில் கிடச்சிது. அதை வச்சு நாங்கள் இன்னும் இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே இருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வாங்கினோம் அப்படின்னா, ஒரு சாப்பாடு வந்து ரிவ்யூ கொடுக்க சொன்னாங்க. சாப்பாடு வந்து ஒரு டோட்டலாக ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா வரும். அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்கணும். அதுக்கெல்லாம் பேமெண்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வாங்கின ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காசே வந்து நூறுரூவாய்க்கு வந்து ஒரு வீடியோ நாங்கள் ஓன் வாய்ஸில் எங்களோட ஃபேஸ் வச்சு நாங்கள் ஒரு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நூறுரூவாய்க்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே உங்கள் புண்ணியத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் இப்போது மேலே வந்திருக்கோம். எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீம். நான் அதை கூட மறந்துட்டேன்ல. அதுக்கப்புறம் என் கல்யாணம் வந்துச்சு. கல்யாணத்துக்கு கூட நான் வீட்டில் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தேன், அது ஒரு ஒரு லட்சம் கொடுத்தா. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அப்புறம் எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் அப்புறம் நான் ஒரே பையன் இல்லை. அப்புறம் அம்மா வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மாவுக்கும் காசு பத்தலை. அப்புறம் கடன் நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தது இல்லாமல் கடன் மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா இருந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஏன் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, மது வரக்குள்ளே இதெல்லாம் நான் சொல்லி முடிக்கணும். ஏன் அப்படின்னா அவ இருந்தால் ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆயிடுவா, அதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருப்பாள்ல. இந்த வீடியோ பார்க்கும்போது அவளுக்கே தெரியும். அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் வந்துச்சு. கல்யாணம் வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டரை லட்ச ரூபா கடை இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் இன்னும் அப்புறம் எஃபர்ட் போட்டு வீடியோ நிறையா போட்டோம். அப்புறம் நிறைய இடத்துக்கு போனோம், நிறையா இடத்த ப்ரொமோட் பண்ணோம். அந்த பேமெண்ட்லாம் வச்சு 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 அப்படியே எங்களோட கல்யாண கடன் ஒன்றுமே இல்லை, எல்லாமே முடிச்சிட்டோம். எங்களுக்கு இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா கார் டியூ மட்டும்தான். எல்லாமே நிறைய பேர் சொந் ஃபுல் அமௌண்ட்டும் கட்டி வாங்கியிருப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்லை, இது வந்து நாங்கள் ரெண்டு லட்ச ரூபா கட்டினோம். இதோட மொத்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னெண்டரை லட்ச ரூபா கிட்ட வந்துருச்சு. ஸோ அதுக்கு இதை இன்னும் மூணு வருஷம் இருக்குது, இதை கட்டி முடிக்கணும். கட்டி முடிச்சுட்டு எங்களுக்கு வேறு எந்த கடன் இல்லை. அப்புறம் ஒரு வீடு கட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எங்களோட மொத்த நகையை வச்சாவது நாங்கள் ஒரு சொந்த வீடு சொந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அது ஒன்று மட்டும் நடக்கலை. கூடிய சீக்கிரம் அது நடக்கும்.
தம்பிக்கு விவரம் தெரிகிறக்குள்ளே நம்ம ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி ஆகணும். இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து தம்பி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது தம்பி பார்க்கணும், சொன்ன மாதிரியே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆசை. ஒரு வீடு கட்டணும், அதான் எங்களோட மிகப்பெரிய ட்ரீம். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, எங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் நாங்கள் காரு பைக்கு ஓகே எல்லாம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னு வைங்களேன். நாங்கள் ஒரு சொந்த வீடு மட்டும் நாங்கள் கட்டிட்டோம் அப்படின்னா எங்களோட பிஸ்னஸ் ஒரு பக்கம், அந்த நைட்டி பிஸ்னஸ் அது அப்படியே போயிட்டே தான் இருக்குது. அது ஒரு ஆள் மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நாங்கள் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோம், ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டோம் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அப்படின்னு வைங்களேன். நாங்கள் ஒரு சொந்த வீடு மட்டும் கட்டிட்டோம்னா எங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும். ஒர்க் வந்து அந்த ஒர்க் அந்த பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது ஷாப் ஏதாவது ஓப்பன் பண்ணலாமா அந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் ஒவ்வொன்றா நடக்கணும். கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நினைக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்குது, எல்லாமே நடக்கணும். நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, என்னோட ஏஜில் நீங்கள் இப்போலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காசுலாம் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா, இந்த ஒர்க்கில் மட்டும் இல்லை, யூடியூப்ல மட்டும்தான் சம்பாதிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எந்த ஒர்க்னாலும் சரி, ஒரு நூறுரூவா செலவு ஆனால் அது நானே சொல்லக்கூடாது, நானே நூறுரூவா கூட இருந்தால் அது வச்சிருக்க மாட்டேன். அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து காசெல்லாம் வேஸ்ட்டு செலவெல்லாம் பண்ணவே இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்து வச்சுருந்தோம். எனக்கு வந்து அந்த கடன் இருக்குது, அந்த என்னதான் என்னதான் என் பொருள் வாங்கினா அந்த கடன் வந்து அடைச்சிட்டா தான் அடுத்து நிம்மதியாகவே இருக்கும். ஐயோ அங்கே அறுபதாயிரம் கொடுக்கணும், அங்கே நாற்பதாயிரம் கொடுக்கணும், ஐம்பதாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசு என்னை விட மது வந்து நல்லா சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தா, சேமித்து வச்சு சேமித்து வச்சு இப்போ தான் ஓரளவுக்கு நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா, இது நாங்கள் வந்த பாதை, இதெல்லாம் ஒவ்வொன்றா கடந்து வந்த பாதை. இப்போ எங்களுக்கும் ஒரு குழந்தை பிறந்து தம்பிக்கு நகை எடுக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னா இது எங்களுக்கு பெருமையாக தான் இருக்குது. பார்ப்போம், கூடிய சீக்கிரம் வந்து தம்பி ஒன்றாவது போகிறதுக்குள்ளேயும் ஒரு வீடு பிடிச்ச மாதிரி நமக்கு ஒரு பிரம்மாண்டமாக கட்டணும். கட்டுறதும் கட்டுறோம், நல்லா பயங்கரமாக கட்டணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் ரொம்பலாம் ஆசைப்படலைங்க. ரெண்டு ரூமு, ஒரு ஒரு ரெண்டு ரூமு, ஒரு ஆள், ஒரு கிச்சன், அப்புறம் மே மேலே ஒரு ரூமு, மாடியில் ஒரு ரூமு, இந்த மாதிரி சிம்ப் இது சிம்பிள் கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி ட்ரீம் இருக்குது, நிறையா இருக்குது. இந்த மாதிரிலாம் கட்டணும், இப்படிலாம் கட்டணும். நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் நான் பார்க்கும்போது அதிகபட்சம் நான் சாங் ரீலாக பார்க்க மாட்டேன், அந்த வீடு தான் பார்த்துட்டு இருப்பேன். அந்த வீடு பார்த்து பார்த்து இப்போ நான் தள்ளினாலே ஏதாச்சும் இத்தனை லட்ச ரூபாயில இப்படி கட்டலாம் வீடு, இத்தனை லட்ச ரூபாயில இப்படி கட்டலாம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நான் பார்த்துட்டே இருப்பேன். அது கூட காமிப்பேன், இந்த மாதிரி கட்டலாம், அந்த மாதிரி கட்டலாம், ஏ இதை விட அது நல்லா இருக்குல்ல, இதை விட அது நல்லா இருக்குல்ல, ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் நமக்கு கட்டுறதும் கட்டுறோம், ஒரே தடவை நல்லா பெஸ்ட்டாக கட்டிடணும் அப்படின்னு தான் ஒரு ஆசையில் இருக்கோம். ஓகேங்க, மது வந்துக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கே வந்துக்கிட்டு இருக்கா. ஜூம் ஜூம் ஆக மாட்டேங்குதே, என்னடா இது? ஓ சேட், ஜூம் ஆகலைங்க. உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அங்கே வந்துக்கிட்டு இருக்காளா. ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். கிளம்பிட்டு போயிட்டு தம்பிக்கு பிடிச்ச மாதிரி செயின் அமைதான்னு பார்க்கணும். எப்படியா இருந்தாலும் எடுத்தாகணும். அங்கே எடுக்கிற இடத்துல வீடியோ எடுக்க விடுவாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. கண்டிப்பாக தம்பிக்கு எந்த செயின் எடுத்திருக்கோம், எந்த மாதிரி நல்லா இருக்கா என்ன ஏதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறேங்க.
இந்த மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் காரில் வந்து சாங் போட்டு வைப் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாங் ஓடிட்டு இருந்துச்சு. சரி காப்பிரைட் விழுகுன்னு சொல்லிட்டு இந்த பேக்ரவுண்ட் சாங் போட்டு மேட்ச் பண்ணிட்டோம். ரெகுலராகவே போட்டு விட்டுறலாம்.
இது நல்லா பார்வையாக இருக்கும்.
சரி போட்டு பார்க்கலாமா? போட்டு பார்க்கலாம்ல.
ஊக்கு போட வேணாம், சும்மா வச்சு.
இது ரொம்ப பெருசாக இருக்குமா இருக்கு. ம் வேற மெலிசா காட்டுங்க. இது எடுங்க.
ஒரு பவுன் எல்லாமே இந்த திக்னஸ் தான் வரும். இதுவும் ஒன்றே கால் தான்.
ஒன்னே காலாது.
மெலிசானா எப்படி நீங்க எந்த மாதிரியா கேக்குறீங்க?
இது வேணால் போட்டு பாருங்கள். இது நீங்கள் கேட்குற மாதிரி தான் வரும்.
நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்.
அண்ணா பட்டையா கேக்குறாருங்கண்ணா அவரு.
எடுத்தேன்,
பிளைனா பட்டையா இருக்குங்கண்ணா.
இதை வச்சு பாருங்கள். எப்படி
நீங்க போட்டிருக்க மாதிரி.
இருக்கும்ல. ம் இது இது எத்தனை பவுன் ப்ரோ?
டெலிச்செயின் தான். ஒரு பவுன் தான். அது நல்லா தான் இருக்கும்.
இது செய்கூலி சேதாரம் எவ்வளோங்கண்ணா?
டிசைனுக்கு தகுந்தாப்புல வருங்க. சைக்கிள் கிடையாது, சேதாரம் மட்டும் வரும்.
எவ்வளோ வருங்க?
மாடலுக்கு தகுந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஆறு பர்சன்ட் ஸ்டார்டிங்.
இது எடுத்துக்கலாமா?
அப்படின்னா ஒரு பவுனுக்கு எவ்வளோ வருங்க? எப்படி வாங்கலாமாமோ? இந்த வேல் இருக்கு.
எல்லா செயினும் பார்த்தோம். கடைசியாக தம்பிக்கு இந்த செயின் தான் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணோம். இந்த செயின் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை டச்சுன்னு தெரியாமல் நான் போட்டு ஒரு மணி நேரம் கிட்ட போட்டு அழுத்திக்கிட்டு இருந்திருக்கேங்க.
ஆனா அது டச் இல்லைங்க, போட்டு நல்லா அழுத்தணும்.
போட்டு நல்லா அழுத்தணும், அப்படின்னா தான் போகுது. ஓகே,
ஏங்க வாங்கிட்டீங்களா?
இப்போ தான் பார்த்துட்டு இருக்கேன் டிசைன் ஒவ்வொன்றா.
இவர் இதுக்கு தான் கடைக்கு கூட்டிட்டு வரது இல்லை, நம்ம ஒரு விஷயத்துக்காக வந்தோம்னா.
செயின் எடுத்துட்டோம். சரி அது பழசாயிடுச்சு, சரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
டூ பாயிண்ட் எயிட் கொடுக்குறேன் சார்.
இப்பதான் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான்.
ம்
டக்குன்னு முடிச்சிங்கன்னா கிளம்பிடலாம்.
கிளம்பிடலாமா தம்பி? போயிடலாம். சரி ஓகே, இது இதை கொடுத்துருங்க ப்ரோ.
செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ம் இந்த இது இதை போட்டுட்டு இதை எடுக்கிறேன். ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து இதை எடுத்துட்டோம். இது வந்து கொஞ்சம் பழசாயிருச்சு அப்படின்றக்காக இதை போட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்திருக்கோம். தம்பிக்கு ஒரு செயின் எடுத்திருக்கோம். சரி ஓகே, நம்ம இதில் பில் பே பண்ணிவிட்டு கிளம்பலாம்.
தூங்கிட்டு இருக்கான் தம்பி, நாங்கள் இங்கே விளையாண்டுருக்கோம். ம். ம்.
ஓகே, நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ தண்ணி வருது, அதனால அவர் வந்து தண்ணி பிடிக்க போயிட்டாரு. நான் வந்து தம்பியை வச்சுருக்கேன். ஸோ தண்ணி வந்தால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தான் ஒர்க் பண்ணிக்குவோம். அது நான் முக்கால்வாசி இவனை விடுறதில்லை, ஏன்னா இவனை பார்த்துக்க ஒரு ஆள் வேணும்ல. அதனால வந்து நான் இவன் கூட இருப்பேன், அவர் எல்லா வேலையுமே பார்த்துக்குவார். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.